அம்மா, இப்படிப்பட்ட குணவதியான தாங்களா என்னை பெற்று பேழையிலே வைத்து ஆற்றிலே விட்டீர்கள்? ஏனம்மா அப்படி செய்தீர்கள்? என்ன காரணம்?
மகனே கர்ணா, நான் கன்னி பருவத்திலேயே உன்னை ஈன்றெடுத்ததன் காரணமாக உலகத்தார் பழிக்கும் பாவத்திற்கும் எனக்கு பங்கம் வந்து விடக்கூடாது என்ற பயத்தினால்தான் உன்னை தங்க பேழையில் வைத்து ஆற்றிலே விட்ட அந்த கொடிய பாவி நான் தான். அதனால்தான் என்னை மன்னித்து விடப்பா, என்னை மன்னித்து விடு.
அம்மா, என் உள்ளத்தில் முல்லை போல் குத்திக் கொண்டிருந்த கொடிய சொல் இன்றோடு அற்றுவிட்டது. என் இருதயத்தை இறுக்கி பிழிந்து கொண்டிருந்த இழிகுலத்தான் என்னும் பழி, அம்மா, சந்திர குலத்தில் உதித்தான் இந்த கர்ணன் என்று நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? குருகுலம் போற்றும் குந்தி மக்கள் ஐவருக்கும் மூத்தவன் தான் இந்த கர்ணன் என்று எண்ணும் போது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? ஆஹா, இந்த உலகில் எவரும் பெற முடியாத பேரல்லவா நான் பெற்று விட்டேன்.
மகனே கர்ணா, இதுவரை உன் பிறப்பறியாத நீ துரியோதனிடம் இருந்தாய். இனிமேல் அந்த அவசியத்திற்கு இடமே இல்லை. இதப்பா, உனக்கு உடன் பிறந்தவர்கள் ஐவர் இருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு பணி செய்ய நீ அரசாட்சி செய்யலாம். வாப்பா வா, என்னுடன் வந்துவிடு, வந்துவிடு கண்ணே, வந்துவிடு.
அம்மா, என்ன கூறினீர்கள்? குருகுலம் போற்றும் உத்தமி என்னும் தங்கள் வாயிலிருந்தா இப்படிப்பட்ட சொல் வெளிவந்தது? தான் பெற்ற மகனால் தனக்கு பங்கு வந்துவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக என்னை தங்க பேழையிலே வைத்து கங்கையிலே விட்டுவிட்ட தாங்களா இப்படி பேசுகிறீர்கள்? மற்றவர்கள் பழிப்பார்களே என்பதற்காக பெற்ற மகனையே பெட்டியிலே வைத்து ஆற்றிலே விட்டுவிட்டு அத்துடன் மறந்துவிட்ட தாயல்லவா தாங்கள்? இழிவு ஏற்படுமே என்பதற்காக பழிபாவங்களுக்கு அஞ்சாமல் பால்மணம் மாறாத பச்சளம் குழந்தையை அஞ்சாமல் ஆற்றிலே இருந்துவிட்டு கொஞ்சமேனும் சிந்திக்காமல் இருந்துவிட்ட தாயல்லவா தாங்கள்? அம்மா, துரியோதனன் எப்படிப்பட்ட தூய்மையானவன் என்பது உனக்கு தெரியாது. என்னை குலமறியாதவன் என்று இந்த குருகுலம் பேசிய போது, தேர்ப்பாகன் மகன் என்று தெருவெல்லாம் சாற்றிய போதும், இழிகுலத்தான் என்று இவ்வுலகம் என்னை தூற்றிய போதும், என்னை ஆதரித்து அரவணைத்து அங்கதேசத்தின் அரசனாக்கி என்னை அண்ணன் என்று அடிபணிந்து இப்பூமண்டலம் முழுவதையும் என் வசத்தில் ஒப்புவித்து எனக்கு பெருமையும் புகழும் அளித்த இதய தெய்வம் அம்மா, என் மானங்காத்த தெய்வம் அம்மா துரியோதனன்.
அப்படியானா
மானங்காத்த தெய்வம் அம்மா துரியோதனன். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்கள் அம்மா.
சொல் மகனே.
ஒரு நாள் நானும் துரியோதனன் மனைவி பானுமதியும் தனிமையில் அமர்ந்து சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது அங்கு துரியோதனன் வந்தார். அதை எறிந்த பானுமதி எழுந்து போனாள். அரசன் வருவதை கவனிக்காத நான் ஆட்டத்தின் வெற்றி தோல்வியை பார்த்துவிட்டு போ என்று அவள் அழகாபாரத்தை பிடித்து இழுத்து விட்டேன். உடனே அவள் சேலை அவிழ்ந்து அதிலிருந்த முத்துக்கள் எல்லாம் பொலபொலவென்று கொட்டி சிதறி ஓடின. இந்த அலங்கோலத்தைக் கண்ட துரியோதனன் என்ன கூறினான் தெரியுமா? அண்ணா, சிதறிய முத்துக்களை பொறுக்கி எடுக்கவோ பொறுக்கிய முத்துக்களை கோர்க்கவோ என்று கேட்டான். கேட்டீர்களா தாயே? தெய்வத்தின் தெய்வமாகிய அந்த துரியோதனனுக்கு துரோகம் செய்துவிட்டு இன்று வந்த தம்பிமார்களுடன் தரணியாளவா என்று அழைக்கிறாயே, இது தர்மமா? செஞ்சோட்டு கரந்திட்டான் கர்ணன் என்னும் சீரிய புகழை பெறுவதை விட்டுவிட்டு வஞ்சகத்தால் வாழ்வு பூண்டான் கர்ணன் என்னும் படுகொலியில் தள்ள பார்க்கிறாயே, இது நியாயமா? எய்தவன் அங்கிருக்க அம்பை நோவதில் என்ன லாபம்? இணைபிரியா எங்களை பிரிக்க கண்ணன் என் அன்னையே என்னிடம் அனுப்பியிருக்கிறான் என்றால் என்னால் என்ன சொல்ல முடியும்? தாயே, தாங்கள் கூறுவது தர்மம் அல்ல, வேறு ஏதாவது கூறுங்கள்.
அப்படியானா எனக்கு இரண்டு இரண்டு வரமாவது கொடுப்பா.
தாய்க்கு மகனிடத்தில் வர வேண்டுமா? இதுவும் அந்த கபட நாடகனின் நாடகத்தில் ஒரு அங்கமாகத்தான் இருக்க வேண்டும். தாயே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்னும் தத்துவத்தை மறந்தவன் அல்ல இந்த கர்ணன். உம் கேளுங்க.
நீ அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது.
அதுதான் முதல் வரம். மற்றொன்று, அப்படியே அது ஒரு முறைக்கு மறுமுறை நீ நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது விட்டுவிட்டார் எக்காரணத்தை கொண்டு மற்ற நால்வர் மீதும் நீ அவங்களை கொல்லக்கூடாது. அதுதான்.
அம்மா, கொடுத்து தாங்களும் எனக்கு இரண்டு வரம் தர வேண்டும்.
வரமா? என்னப்பா அது? என்ன? கேள், கேள், தருகிறேன்.
அம்மா, அர்ஜுனனும் நானும் போர்க்களத்தில் சண்டை செய்யும் போது ஒருவேளை அர்ஜுனன் கலையினால் நான் இறந்து விடுவேனே ஆனால், இல்லை அம்மா, ஒருவேளை அப்படி நடந்து விட்டா நீங்கள் ஓடி வந்து என் மீது விழுந்து என்னை உங்கள் மடி மீது வைத்து என் மகனே என் மகனே என்று அழுது புலம்பி பிறப்பறியா என்னை உங்கள் மகன் என்று இவ்வுலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். இது ஒரு வாரம்.
மகனே,
இன்னொன்று, நான் சாகும் வரையிலும் நான் தான் உங்கள் மகன் என்றும் தாங்கள் எனக்கு தாய் என்றும் பாண்டவர்கள் எனக்கு தம்பிமார்கள் என்றும் இவ்வுலகத்தில் யாருக்கும் தெரியாமல் மனதில் வைக்க வேண்டும். இந்த இரண்டு வரத்தையும் கொடுங்கள் தாயே.
ஐயோ, என்ன கொடுமை இது!
சண்டையை நிறுத்திவிட்டு மறுபடியும் காட்டிற்கு போய் விடுவார்கள்.
திரட்டிய சேனை இதுவரையிலும் பதினோரு கோடி அக்கரோணிகள் சேர்ந்திருக்கின்றன. இச்சேனைகளை இனி அஸ்தினாபுரத்தில் நிறுத்தி வைக்க இடமில்லை. ஆகையால் இச்சேனைகள் எல்லாம் குருசேத்திரம் அனுப்பி வைக்க வேண்டும். இச்சேனைகளை குருசேத்திரம் அனுப்ப ஒரு நல்ல நாளும் நாம் ஐவருடன் ஆயுதம் எடுத்து சண்டை செய்ய ஒரு முகூர்த்த நாளும் தேர்ந்தெடுக்க வேண்டும். உடனே இதற்கு ஏற்பாடு செய்.
ஆகட்டும் தாத்தா, இதோ இப்பொழுதே அந்த ஏற்பாட்டை செய்கிறேன். யாரெங்கே? உடனே புரோகிதரை அழைத்து வாருங்கள்.
வேண்டாம் துரியோதனா, இந்த புரோகிதர்களுக்கெல்லாம் சரியான நாள் வைக்க தெரியாது. அப்படியே வைத்தாலும் சரிபட்டு வராது.
அப்படியானால் பின்ன யாராத்தா நாள் வைக்க திறமையானவர்கள்?
துரியோதனா, பாண்டவர்களில் கடைசி குமாரனாகிய சகாதேவன் சாஸ்திரக்கலையில் சால சிறந்தவன். அவன் நாள் வைத்து கொடுப்பாயானால் சொன்ன குறி தப்பாமல் முடிக்கும். நீ சகாதேவனும் சென்று நாள் குறித்து வா.
என்ன தாத்தா இது வேடிக்கை? எதிரியிடமே சென்று பஞ்சாங்கம் கேட்க சொல்கிறீர்கள். எதிரியிடம் சென்று உங்களை கொல்வதற்கு எனக்கு நாள் வைத்து கொடுக்க வேண்டும் என்று என்ன மனம் துணிந்து கேட்பது? இந்த நேரத்தில் அவனை எங்கு போய் பார்ப்பது? அப்படியே சென்று பார்த்தாலும் அவன் உண்மையை ஒழிக்காமல் சொல்வானா?
அப்பா துரியோதனா, உலகிலேயே சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவன் என்று பெயரெடுத்தவன். தன் உயிர் போனாலும் தான் கற்ற கலைக்கு குற்றமுற குறை கூறவே மாட்டான். நீ மாத்திரம் நேரில் சென்று கேட்பாயானால் சந்திர சூரிய மாறி நடந்தாலும் தங்களுடைய வாய் சொல் தப்பாத உத்தமர்களாகிய பாண்டவர்களில் இளையவனாகிய சகாதேவன் கட்டாயம் உனக்கு உண்மையை சொல்வான். சென்று வா.
ஆகட்டும் தாத்தா, சென்று வருகிறேன்.
அப்படியே துரியோதனா, அந்த அர்ஜுனன் மகன் அரவணையும் நம் களப்பலிக்கு உட்படுத்தி வா.
என்ன தாத்தா இது வேடிக்கை? நம்மை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் அந்த அர்ஜுனன் மகன் அரவன் நமக்கு களவழி கொடுக்க இணங்குவானா என்ன?
கட்டாயம் இணங்குவான். சிந்தனை வேண்டாம், சென்று வா.
வாருங்கள் அண்ணா, வர வேண்டும் வர வேண்டும். அண்ணா, இந்த ஆசனத்தில் அமருங்கள். அண்ணா, தாங்கள் இவ்வளவு தூரம் வர வேண்டிய நோக்கம் யாதோ?
தம்பி சகாதேவா, எங்களுக்கும் உங்களுக்கும் பகை நேரிட்டு படைகள் சேர்த்து யுத்தத்திற்கு ஆரம்பம் செய்துவிட்டேன். அப்படை குருசேத்திரம் போய் சேர்வதற்கும் தர்மராஜன் தலையறிந்து தரையிலே விழும்படியாக ஆயுதம் எடுக்கவும் நாள் வைத்து கொடுக்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் உன்னை நாடி வந்தேன்.
அண்ணா, எதிரி என்று எண்ணாமல் என்னிடமே நாள் கேட்டு சாஸ்திரம் கேட்க வந்த தங்களின் நேர்மையை என்னவென்று பாராட்டுவது? ஆஹா, தாங்கள் ஒரு தனி மனிதர். அண்ணா, இதோ இப்பொழுதே நாள் குறித்துக் கொள்கிறேன். அண்ணா, தாங்கள் இஷ்டப்படிக்கு வெற்றி பெற வேண்டுமானால் நாளை மறுநாள் பூரண அமாவாசையாகியால் அன்று ராத்திரி ஒன்பது நாழிகைக்கு மேல் சேனைகள் அனைத்தும் குருசேத்திரம் போக வேண்டும். அப்பொழுதே களப்பலியும் கொடுத்து பராசக்தியை பூசித்து ஆயுதம் எடுப்பீர்களானால் தர்மராஜன் தலையறுந்து தப்பாமல் தரையிலே விழும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கொண்டாருங்கள். இதன் பிறகு தெய்வ சித்தம் எப்படியோ நான் அறியேன்.
சந்தோஷம் தம்பி சகாதேவா, நான் சென்று வருகிறேன்.
அண்ணா, சாப்பிட்டு விட்டு செல்லலாமே.
சாயங்காலம் தான் சாப்பிட்டு விட்டு வந்தேன். நான் வருகிறேன் தம்பி.
ஆஹா, வாருங்கள் தந்தையே, வரவேண்டும் வரவேண்டும். என் இல்லத்தை நாடி என் பெரிய தந்தை வர நான் எவ்வளவு பாக்கியம் செய்தேனோ. ஐயா, இந்த ஆசனத்தில் அமருங்கள். பெரியப்பா, தாங்கள் இவ்வளவு தூரம் வர காரணம் யாதோ?
மகனே அரவா, பாண்டவர்களுக்கும் எங்களுக்கும் பகை நேரிட்டு யுத்தத்திற்கு ஆரம்பம் செய்துவிட்டேன். ஆகையால் எதிர்ரோமக்காரனாகவும் மிகுந்த பலசாலியாகவும் இருப்போரை பலி கொடுத்த ஆயுதம் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள்.
ஆகையால் நீ எதிர்ரோம காரணம் மிகுந்த பலசாலியாக இருப்பதால் உன்னை நான் பலி கொடுத்த ஆயுதம் எடுத்தால் நான் கட்டாயம் பாண்டவரை வெல்வேன். ஆகையால்